Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் வீட்டில் வைப்பேன் அப்படின்றத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் வந்து பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு வருது. ஸோ நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பருப்பு எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க குக்கரில். ஸோ இது வந்து நான் இந்த அளவுக்கு இன்றைக்கி செய்கிறேன். நீங்கள் நார்மலாக கப்போ இல்லை குட்டி டம்ளர் அந்த மாதிரி வச்சுருப்பீங்களா, எந்த அளவுக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அடுத்தது வெங்காயம் ஒன்று, அப்புறம் கொஞ்சம் பூண்டு, ஒரு நாலு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது மூணுத்தையும் வந்து பருப்பில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அப்புறம் இதுக்கு தேவையான வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து விசில் போட்டு விட்டுறலாம் குக்கரை. ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். ஸோ இது வந்து நான் செய்கிற மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்பவுமே வீட்டில் நான் இது போல் செய்வேன். ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க சாம்பார். ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ ஒரு பக்கம் விசில் வந்துட்டுருக்கு. இதுக்கு தேவையான புளி ஊற வச்சுக்கலாம். புளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம அப்படி சேர்த்து பிடிச்சோம்னா புளியே ஒரு லெமன் சைஸ் வரும்னு வச்சுக்கோங்க, குட்டி லெமனுக்கு அந்த அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும்தான் போட்டு செய்கிறேன். ஊர்லேருந்து கொடுத்து அனுப்பிச்சனால முருங்கை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. ஸோ அதனால் அது மட்டும் போடுறேன், முருங்கைக்காய் மட்டும். நீங்கள் வீட்டில் சாம்பாருக்கு போடுற அளவுக்கு எந்த மாதிரி காய்ங்க இருக்கோ அந்த மாதிரி காய்ங்கெல்லாம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி இது போல் எந்த காய் இருக்கோ அத்தனையும் போட்டுக்கலாம். பொதுவாகவே நான் வந்து நிறைய காயெல்லாம் போட்டு வைப்பேன் சாம்பார் பொதுவாக. இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும்தான் போட்டு வைக்கிறேன். ஸோ பருப்புமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்துட்டுருக்கு. தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மத்து போட்டு லைட்டாக மசிச்சு விட்டுடுங்க. இது கரெக்டாக இருந்ததுனால நான் எதுவும் எடுக்கலை. ஸோ நல்லாவே சாஃப்டாக வந்திருக்கு. அதனால் ரொம்ப கடையாமல் கொஞ்சம் லைட்டாக கடைஞ்சி விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு வச்சுட்டு இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், ஓகேங்களா. ஸோ மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா இது எங்களுக்கு சாம்பாருக்குன்னே வந்து எனக்கு வந்து அம்மா அரைச்சி கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ நான் வேறு எந்த மிளகாத்தூளுமே வந்து சேர்க்க மாட்டேன். இது சேர்த்துக்கிட்டாலே எனக்கு கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அது சேர்த்துக்கிட்டு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். உங்ககிட்ட எப்படி இருக்கோ மிளகாத்தூள், தனியாக சாம்பார் பொடி, தனியாக வெறும் மிளகாத்தூள், இது போல் எப்படி இருக்கோ நீங்கள் எப்படி யூஸ்வலாக சேர்ப்பீங்களோ அது போல் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் கலந்து விட்டுட்டு குக்கரெல்லாம் விசில்லாம் போட தேவையில்ல, ஜஸ்ட் அப்படியே மூடி மூடி விட்டுடலாம். இல்லை ஒரு பிளேட் போட்டு இல்லை குக்கர் மூடியை கூட போட்டுட்டு விட்டுடுங்க. நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். பாதி அளவுக்கு முருங்கைக்காய் வேகட்டும். அந்த டைமில் வந்து நம்ம புளி கரைசலை வந்து சேர்த்துக்கணும். முருங்கைக்காய் சாம்பார் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் வந்து வேக விடக்கூடாது முருங்கைக்காய்.
ஸோ பாதி அளவுக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து வெந்துட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம புளிக்கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு டேஸ்டெல்லாம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளி எல்லாம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். புளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, ஏன்னா முருங்கை வந்து நல்லா சீக்கிரமாகவே குக் ஆகிடும் அந்த சூட்லேயே. ஸோ அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போது நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். பொதுவாக சாம்பார் வந்து பருப்பு மாத்திரம் வேக வச்சுட்டு வெஜிடபிள்ஸ் தனியாக வதக்கிட்டு கூட செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஸோ அந்த மெத்தட்லேயும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். இது வந்து ரொம்ப குயிக்காகவே வந்து செஞ்சிடலாம். அப்புறம் இதுக்கு வந்து தாளிப்பு கொஞ்சம் எண்ணெய் ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டுட்டு, நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் இருந்தது, ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பெரு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வடகம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம், பாதி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வடகம் சேர்த்துட்டு வதக்கி தாளித்து விட்டிங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் வதங்கட்டும். ஸோ இந்த நீங்கள் வந்து இதுவே இந்த முருங்கைக்காய் இந்த சாம்பாரே கூட நீங்கள் ஒரு பக்கம் பருப்பு ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காய், தண்ணி, உப்பு, மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வச்சுட்டு இருந்துட்டு பருப்பு கடைஞ்சி அப்படியே நம்ம ஊற்றிட்டு உடனே கூட தாளிச்சிக்கலாம். அது இன்னுமே கூட சீக்கிரமாக நம்மளுக்கு சாம்பார் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பார் ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.